ஹைக்டன் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் ரேட் ரெண்டு லட்ச ஃபைனல் கேட்காரு வண்டி நார்வல் டவுன் கிளாடாக்கு யாருக்கு வேணால் பாருங்கள் ஓகே நன்றி வணக்கம் ஹை டன் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் ரேட் ரெண்டு லட்சருவா ஃபைனல் கேட்காரு வண்டி நார்வல் டவுன் கிளாடாக்கு யாருக்கு வேணால் பாருங்கள் ஓகே நன்றி வணக்கம் ஹைட்டன் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் ரேட்டு ரெண்டு லட்ச ரூபா ஃபைனல் கேட்காரு வண்டி நார்வல் டவுன் கிளாடாக்கு யாருக்கு வேணால் பாருங்கள் ஓகே நன்றி வணக்கம் ரெண்டு ஓனர் ரேட் ரெண்டு ஃபைனல் கேட்காரு வண்டி நார்வல் டவுன் யாருக்கு வேணால் பாருங்கள் ஓகே நன்றி வணக்கம்